அப்புறம் அன்பை தேடுறேன், ஆறுதல் தேடுறேன், அதை தேடுறேன், இதை தேடுறேன், புருஷனை தேடாதது. இந்த மாதிரி எல்லாம் வாழ வெட்டி ஆக்குறதுலாம் யாரு? பெற்றோர். உனக்கு அதிகாரம் கர்த்தர் கொடுத்துருக்கிறார். மாம்சல சரீரத்தில் பலன் இருக்குது, கையில் பணம் இருக்குது, நோய் இல்லை. எட்ரா வண்டி விட்றா வண்டியா வீட்டுக்கு. நான் நினச்சேன் மீசை துடிக்குது அப்படி இல்லை, அது வேற விஷயம். இருந்தாலும் சுயம் சாவல இல்லையா? என் குடும்பம் நாசமானது பத்தாத, என் பொண்ணு குடும்பத்துக்கும் போய் அதை மண்ணோட மண்ணாக்குற வரைக்கும் என்னுடைய கோர தாண்டம் ஆடுது என் மனம். நான் பார்த்துக்கிறேன். நமக்கு வீடு இருக்குது, நமக்கு வாசல் இருக்குது. இது ஒரு பொண்ணாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை, எத்தனை பொண்ணாக இருந்தாலும் ஒரு பொண்ணோட வாழ்க்கையே தானே. அபிமெலேக்கின் ஆவி இறங்குது, உடுமா அவன் புருஷன் அவன் பார்த்துக்குவான். ரொம்ப கையிலே வச்சுக்கணும் பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை. கல்யாணம் ஆகி கூட இவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. ஃபோன் அடிச்சு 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 கடைசியில் அவன் பொண்ணை மொத்தமாக நீயே வச்சுக்கொண்டுருவான். பேசிக்கினே இரு. இந்த டாக் டைம் எல்லாம் ஃப்ரீ ஆக்குறது நெட்ஒர்க்கை சொல்கிறதா இல்லை மாமியார் வீட்டு ஜனங்களை சொல்கிறதா பொண்ணை பெற்றவங்களை சொல்கிறதான்னு தெரில. அப்போ கடிதம் எழுதுவாங்க, அது போய் சேர்றதுக்குள்ளே சண்டை போட்டார், என் வீட்டுக்காரர் அடித்தார் பிடிச்சார், அதெல்லாம் அதெல்லாம் அந்த எஸ்ஏல வரத்துக்கு எழுதி முடிச்சு அது போஸ்ட் பண்ணி ரெண்டு நாள் கழிச்சு தான் போஸ்ட் ஆகும். அது போய் சேர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும். அதுக்குள்ளே அப்படியே அடின்னு அந்த அம்மா லெட்டர் போடும். அதுக்குள்ளே ஏ அதெல்லாம் போய் அதுக்கப்புறம் மூணு சண்டை வந்து நாங்கள் நல்லா ஆகிட்டோம். இப்போல்லாம் அப்படி இல்லை, லைவ் டெலிகாஸ்ட் மாதிரி போடுது. சண்டை போனோன்னு இதை ஆன் பண்ணி விட்டுது பைக் இந்த ஸ்பீக்கரை. எல்லா மேட்டரையும் கேட்குது. சண்டை முடியறதுக்குள்ளே அவங்க அம்மா வந்துடுது. வரப்போய் ஸ்விக்கியில் எல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கின்னு வந்துடுது. சண்டையில் சண்டை ஒன்றும் பெருசாகுது பாருங்கள். அப்புறம் நீ கிளம்பு கிளம்பு நம்ம போகலான்வாங்க. நான் இது போய் உக்காந்துக்குவோம். இரவில் உனக்கு நித்திரை வராது ஆண்டி, அங்கிள் நித்திரை வராது உங்களுக்கு. பென்ஷன் இருக்கும், டென்ஷன் அதிகமாக இருக்கும். பொண்ணு கையில் சம்மதம் இருக்குது, புருஷன் மண்ண ரெண்டு பேர் சம்பாத்திய பென்ஷனே நிறைய லேக்ஸ் கணக்கில் இருக்குது. You will lack in everything. உங்களுக்கு எல்லாம் குறைப்பட்டு போயிடும். நீ என்ன செய்யணும்? அந்த மனுஷனுடைய மனைவியை அவனுக்கு அனுப்பிவிடு. அவன் ஒரு தீர்க்கதரிசின்னு சொன்னால் கோவப்படுவாங்க எல்லாம். அவன் நான் தீர்க்கதரிசி, நான் அது அந்த வார்த்தைக்கு வரல. அவன் மனைவி அவன்கிட்ட அனுப்பிடு, அவ்வளோதான். அவன் தீர்க்கதரிசியோ ஜவரிசியோ பச்சரிசியோ எனக்கு தெரியாது. அவன் பொண்டாட்டியை கூட்டின்னு வராத, வேணாம், நம்ம கூடாரம் குலுங்கும். நீ அழைப்பித்த ஸ்திரீ நிமித்தம் நீ செத்தாய். சர்ருன்னு பிபி ஏறுது. அப்புறம் உள்ளே யாரோ ஓடுற மாதிரியே இருக்குது. இன்னும் கேஸு இவ்வளோ வச்சுன்னு உனக்கு எதுக்கு இந்த வைராக்கியன்றேன். நீ போகிறது இருந்தால் போயிடு, அப்புறம் என்னை கூப்பிடவே கூப்பிடாதன்னா அந்த பொண்ணு என்ன பண்ணும்? அப்படியே பே பே பேன்னு முறிக்கிறது அது. சரி தெரியாதுல்ல பாவம் அபலைங்க, இது இவ்வளோ லூஸாக இருக்குது, இது பொண்ணு எப்படி இருக்கும்? இதுதான் வாழ்க்கை. பிரியமான தேவனோட ஜனமே, வேணாம் வேணாம், கடைசி வரைக்கும்.